நாராயண. அருமை அருமை அருமை. பூத யக்ஞத்தை பற்றி மிகவும் அருமையாக பாடினார்கள் உங்கள் பள்ளி ஆசிரியர்கள். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நாராயண.
நன்றி நாரதரே, நன்றி. நாரத மகரிஷியே, அடுத்த யஜ்ஞம் என்னவென்று தாங்கள் கூறுங்களே.
அடுத்த யக்ஞம் பிரம்ம யக்ஞம் எனப்படும் ரிஷி யக்ஞம். அதாவது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் சுபிட்சமாக வாழ்வதற்காக நம்முடைய ரிஷிகள் வேதங்கள், உபநிடதங்கள், புராணங்கள், பகவத்கீதை, திருமறைகள் என்று எத்தனையோ விஷயங்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். அவற்றை நாமும் கற்றுக்கொண்டு கல்லாத ஏழை எளிய மக்களுக்கும் பரப்புவதற்கு பெயர்தான் பிரம் ரிஷி யக்ஞம் எனப்படும் பிரம்ம யக்ஞம். அதாவது இந்த உலகத்தில் இந்த பிரம்ம யக்ஞத்தை இந்த காலத்தில் பரப்புவதில் ஒரு சிலர் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த விதத்தில் உண்மையிலேயே அமிர்தா பள்ளி ஆசிரியர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை நான் பெரும் மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கிறேன். அவர்களுக்கு என்னப்ப நாராயணமூர்த்தியின் அருளாசிகள் உரித்தாகட்டும். நாராயண நாராயண.
நன்றி நாரதரே. நாரத மகரிஷியே, சாதாரண மக்கள் பஞ்சமகா யட்சத்தை கடைபிடிக்கலாமா?
ஓ, மிக எளிதாக கடைபிடிக்கலாமே.
அப்படியா? அப்படியா நாரதரே?
ஆம்,
தேவ யட்சத்தை சாதாரண மக்கள் எப்படி கடைபிடிப்பார்கள்?
மிக சுலபம். ஹிந்து மதத்தை மட்டும் இழித்து பேசும் அரசியல்வாதிக்கு ஓட்டு போடாமல் இருப்பதன் மூலம்.
அருமை நாரதரே, அருமை. நாரத மகரிஷியே, பூத யட்சத்தை பூத யட்சத்தை பித்ரு யட்சத்தை எப்படி கடைபிடிப்பார்கள்?
அதாவது இறந்த பிறகு சமாதியில் கொண்டு தயிர்வடை வைப்பதை விட உயிரோடு இருக்கும் போதே ஒரு ரூபாய் சோறு போட்டால் பித்ரு யஜ்ஞம் தானாக வளர்ந்துவிடும்.
நன்றி நாரத மகரிஷியே. பூத யட்சத்தை எப்படி கடைபிடிப்பார்கள்? கூறுங்களே, பூத யட்சத்தை எப்படி கடைபிடிப்பார்கள்?
மனுஷ யஜ்ஞம்.
கூறிவிடுங்கள்.
மனுஷ யஜ்ஞத்தை சாதாரண மக்கள் எப்படி கடைபிடிப்பது என்றால் மிக சுலபம். ஒரு மனிதனுடைய ஏழ்மையையும் அறியாயும் அறியாமையையும் பயன்படுத்தி குறைந்தபட்சம் அவனை மதமாற்றாமல் இருந்தாலே போதும்.
அருமை நாரதரே, அருமை. அடுத்த எச்சத்தை தாங்களே கூறிவிடுங்கள்.
பூதம் பூதம் என்றே அதே பூத யஜ்ஞம் தான். அதாவது இந்த உலகமே அசைவமயமாகிவிட்டது. குறைந்தபட்சம் மாட்டு இறைச்சியாவது திங்காமல் இருக்கலாமே, பசுவை வதை செய்யாமல் இருக்கலாமே, பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம் என்று பிளாஸ்டிக்கிலேயே பேனர் வைக்காமல் இருக்கலாமே.
அருமை அருமை.
இறுதியாக பிரம்ம யக்ஞத்தை சாதாரண மக்கள் எப்படிதான் கடைபிடிப்பார்கள்?
மிக மிக சுலபம். அமிர்தா பள்ளியில் ஆசிரியராக சேர்ந்து விட வேண்டும்.
மிக அருமை, மிக மிக அருமை.
நாராயண நாராயண.
நன்றி நாரத மகரிஷியே, நன்றி.
உண்மையிலேயே இன்று இந்த பஞ்சமகா யக்ஞத்தில் நானும் கலந்து கொண்டதற்காக என் பெருமான் நாராயணமூர்த்திக்கும் உங்களுக்கும் அன்னை அமிர்தா அன்னைக்கும் மனதார நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். வருடா வருடம் இப்படிப்பட்ட யஜ்ஞங்கள் நடைபெற வேண்டும். அதில் நானும் ஒரு அழையா விருந்தாளியாக, சிறப்பு விருந்தாளியாக வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஏதோ ஒரு அரை மணி நேரத்திற்கு என்னையும் நாரதர் என்று ஒத்துக்கொண்ட காரணத்திற்காக நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நாரதர், நன்றி.
நாராயண நாராயண நாராயண.